இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டு இதுவரை பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு குழந்தைகள் பயன்பெற்றுள்ளது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து seventeen point five three lakhs children in thirty four thousand schools approximately இந்த திட்டத்தில் நாலு கட்டத்தில் பயன்பெற்றிருக்காங்க. இந்த திட்டமானது குறிப்பாக பொதுமக்களிடமும் குழந்தைகளிடமும் ஆசிரியர்களிடமும் தாய்மார்களிடமும் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. இது எப்படி எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னோம்னா, ஒரு ரெண்டு ஸ்டடீஸ் பண்ணோம் அரசாங்க துறைகள் மூலமாக. ஸ்டேட் பிளானிங் கமிஷன் மாநில திட்டக்குழு மூலமாக ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அதே மாதிரி department of evaluation applied research அப்படின்னு ஒன்று துறை இருக்குது, அரசாங்கத்துறை. இந்த ரெண்டு மூலமாகவும் ஆராய்ச்சி செய்யப்பட்டது. இது மூலம் இது மட்டும் இல்லாமல் ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் எவிடென்ஷியா என்று சொல்லக்கூடிய தனியார் தொண்டு நிறுவனம் மூலமாகவும் ஒரு ரிசர்ச் பண்ணப்பட்டது. இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கொடுக்கறதுனால என்ன பயன், அவங்களுக்கு எப்படி அந்த அந்த திட்டத்தினால என்னெல்லாம் ப பயன்பெற்றிருக்காங்கன்னு. ஸோ குழந்தைகள் பார்த்தோம்னு சொன்னால் அட்டண்டன்ஸ் வந்து ரெகுலராக வர்றாங்க. எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டே முக்கால் மணிக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்க குழந்தைங்க. ஸோ டைமுக்கு வந்துடுறாங்க. ஸோ பங்க்சுவாலிட்டி, அட்டண்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. குழந்தைங்க வந்து ஆக்டிவாக கிளாஸில் வந்து பதில் சொல்கிறாங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக தென்படுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்டடீஸில் தெரிய வந்திருக்கு. ஆசிரியர்களும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம க குழந்தைங்க நல்லா கவனமாக கிளாஸில் வந்து அட்டன் பண்ணுறாங்க, அவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் பட் ஸோ நல்லா சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுடைய ஆரோக்கியமும் இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்லி ஹெல்த் பேராமீட்டர்ஸில் ஸ்டடீஸில் சொல்லியிருக்கு. சிறுவர்கள் வந்து இங்கே ஸ்கூலில் வந்து நம்ம ஆரோக்கியமான சாப்பாடு தர்றோம். நீங்கள் என்னெல்லாம் தர்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பொங்கல் வகைகள், கிச்சடி, உப்புமா, அரிசி, ரவை, கோதுமை, சேமியா இதெல்லாம் செஞ்ச இன்க்ரீடியன்ஸாக வச்சு நமக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மெனு போட்டிருக்கோம். அந்த மெனு படி நம்ம அந்த குழந்தைகளுக்கு இந்த காலை உணவு தர்றோம். அந்த உணவோடு சேர்த்து வந்து காய்கறிகளும் சேர்த்து நம்ம தர்றோம். ஸோ சூடாக தர்றோம். காய்கறிலாம் சேர்த்துறதுனால உங்களுக்கு ஆரோக்கியமாக உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்லேயும் போய் வந்து குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிட்றாங்க. முன்னாடி பார்த்தோம்னா அந்த உப்புமா கிச்சடிலாம் குழந்தைங்களுக்கு அவ்வளோ விருப்பமாக இருக்காது. பட் இங்கே வந்து நம்ம நல்லா சமைச்சு தர்றதுனால குழந்தைங்களும் வீட்டில் போய் ஆரோக்கியமான உணவுகளை கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்கன்றது ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்கு. பெண்கள் என்ன சொல்கிறாங்க, தாய்மார்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னோம்னா, குறிப்பாக வேலைக்கு போகிற பெண்கள் வந்து குழந்தைகளுக்கு ஒழுங்காக சமைச்சு கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கில்ட் கில்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு மனக்குறைவு இருக்கும். அவசர அவசரமாக ஏதாவது சாப்பிடுப்பா, கையில் கிடைக்கிற கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து குழந்தைகளை தயார்படுத்தி அனுப்பிச்சா போதும், ஸ்கூல்லேயே சாப்பாடு கொடுத்ததுனால எங்களுக்கு வந்து வே நேரம் மிச்சம், எங்களுக்கு வந்து எங்களுடைய வேலை பளு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு எங்களுக்கு, அதனால் எங்களுக்கு இது சந்தோஷமாக இருக்குது அப்படின்றது வந்து மகளிரும் குறிப்பாக தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க வந்து இன்னொன்று வந்து நல்ல பழக்கம் பழ பழகிருக்காங்க. கை கழுவிட்டு தான் சாப்பிட்றோம். நம்ம வீட்டில் கை கழுவுறது யாரும் இது பண்ண மாட்டாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தையும் லைனில் நின்று சோப் போட்டு கை கழுவிட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ கை கழுவுற பழக்கத்தையும் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக ஊக்கப்படுத்தியிருக்கோம்.
நகரப்புறத்துலையும் மாநகராட்சியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு சென்ட்ரலைஸ்டு கிச்சன், மைய சமையலறை அங்கே தயாரிக்க தயாரித்து வேன்கள் மூலமாக அந்தந்த பள்ளிகளுக்கு வழங்கப்படுகிறது மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில். இதே இது ஊரக பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பேரூராட்சியிலையும் ஊரக பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அரசாங்கம் பயிற்சி பண்ணி அவங்களுக்கு த தயாரிக்கிறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்ததுனால ஸோ ஊரக பகுதிகளில் வந்து மகளிர் சுய உதவி குழு அவங்க அம்மாக்களாகவும் இருக்காங்க. இல்லை, முக்கியமான நோ இது விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, எந்த குழந்தையோடைய தாய்மார் கிச்சனில் நம்ம சமைக்க வைக்கிறோம்னா அந்த குழந்தைய வந்து அந்த ஸ்கூலில் படிக்கணும். அப்படின்னா தான் வந்து இன்னும் அக்கறையாகவும் அவங்க ஆர்வமாகவும் சமைக்கிறாங்க. ஸோ எந்த நம்ம எஸ்எஸ்ஜியோடைய குழந்தைய ஸ்கூலில் படிக்கிறாங்களோ அந்த தாய்மாருக்கு தான் இந்த சமையல் பணியையும் கொடுத்துருக்கனால அவங்க இன்னும் இன்வால்மெண்ட்டோட இந்த பணிகளை நல்லா செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இது வந்து இன்னொரு நமக்கு கூடுதல் ஒரு அட்வான்டேஜ். இன்னும் கே குழந்தைகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க, கொடுக்குற உணவு வந்து நல்லா இருக்கா, திருப்தியாக இருக்கா, இல்லை உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கா, அது போதுமானதாக இருக்கான்னு கேட்டதில்ல. குழந்தைங்க வந்து எங்களுக்கு நல்லா வயிறு நிறைய மாதிரி எங்களுக்கு கொடுக்குறாங்க, போதுமானதாக இருக்குன்றதையும் நம்ம ஃபீட்பேக்கில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ குழந்தைகள் சந்தோஷமாக இருக்காங்க. ஆசிரியர்களும் வந்து குழந்தைங்க ரெகுலராக வர்றாங்க, அட்டண்டன்ஸ் இது பண்ணுறாங்க, கிளாஸில் ஆர்வமாக இருக்கான்னு சொல்கிறாங்க. பெற்றோர்களும் வந்து அவங்க பகு குறைஞ்சிருக்கு, நல்லபடியாக குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு இருக்குது. ஸோ இந்த திட்டம் வந்து நல்ல ஒரு வரவேற்பட்டிருக்கனால இந்த ஐந்தாவது கட்டம் நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் நாளை சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் உள்ள ஒரு பள்ளியில் தொடக்கப்பட உள்ளது. நாளை மட்டும் அனைத்து நகரப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த திட்டம் விரிவாக்கப்பட உள்ளது. பள்ளிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது, மூணு லட்சத்தி ஆறாயிரம் குழந்தைகள் பயன்பெற உள்ளார்கள்.
இப்போ அரசு பள்ளியில் வந்து படிப்படியாக கொண்டு வந்துட்டீங்க.
இப்போ இது
தனியார் பள்ளியிலும் இதை செயல்படுத்த அறிவுறுத்தப்படுமா?
அரசு ஆரம்பித்து அரசு எய்டட் எய்டட் வரைக்கும் வந்திருக்கோம் இல்லையா? விரிவாக்கம் ஒன்றுனா பண்ணுறோம். So government will consider based on policy decision.
Madam,
இப்போ இதுல எல்லாம் கம்ப்ளீட்டா கவர். இப்போ அரசு, அரசு உதவி பெறும், இப்போ இதுல எல்லாமே
எல்லாமே கவர்
ஆமாம் ஆமாம், ஃபேஸ் ஃபைவோட அரசு மற்றும்
கம்ப்ளீட்டா இப்போ இந்த இந்த திட்டத்தோட கம்ப்ளீட்.
கம்ப்ளீட்.
அரசு உதவித்துறை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிடுறோம்.
நம்ம ஏற்கனவே பதினேழு லட்சம் பேர் ஏற்கனவே பதினேழு லட்சம் பேர் பயனாக.
ஆமாம், அது இல்லாமல் மூணு லட்சம். ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு இருபது லட்சம் கிட்ட.
கேரளால பிரியாணி பள்ளியில முறை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மெனுல ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் அந்த ஒரு டிஸ்கஷன் வரல. மேபி I think request வந்தால் கன்சிடர் பண்ணுவாங்க.
At a later stage.
ஆமா, அதுல வந்து மில்லட்ஸ் நம்ம ஏதாவது சேர்க்கிறோம். இப்போ ராகியோ அல்லது வந்து அது மாதிரியான, ஏன்னா எல்லாமே ரைஸ் ஐட்டமாக தான். இப்போ இந்த ரவை, அப்புறம் பொங்கல் எல்லாமே எடுத்தீங்கன்னா ரைஸ் ஐட்டமாக தான் இருக்கும்.
இல்லை, கோதுமையும் இருக்குது இதில். கோதுமை ரவா இருக்குது, கோதுமை ரவையும் இருக்குது.
ரவை, சேமியா, கோதுமை ரவை.
மில்லட்ஸ் வந்து சென்னை கார்ப்பரேஷனில் பரீட்சார்த்த முறையில் கொஞ்சம் செஞ்சாங்க. அங்கே கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. சில இடங்களில் விரும்பாததுனால, குழந்தைங்களுடைய ஃபீட்பேக்கில் அவங்க விரும்பாததுனால அது சேர்க்கல.
கிராமப்புறத்தில் இருக்க குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வீட்டிலே அதான் ராகி கூழ் சாப்பிட்றோம், ராகி பொருள் சாப்பிட்றோம், அதனால் ரைஸையும் கோதுமை ரவையும் விரும்பி சாப்பிட்றாங்க.
இந்த குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு வந்து எப்படி
ரெண்டு விதமாக ரிவ்யூ பண்ணுறோம். ஒன்று வந்து சமைச்ச பண்ணுறதுக்கப்புறம் அந்த சாம்பிள் எடுத்து வச்சுருவாங்க. சாம்பிளை வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக நாங்கள் சாம்பிள்ஸ் எடுத்து பார்க்குறோம். இன்னொன்று வந்து அந்த டீச்சர்ஸும் அவங்க சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களும் அந்த சாம்பிள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பேர டீச்சர்ஸ் சாப்பிடணும். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, எஸ்எம்சின்னு.
எஸ்எம்சி.
ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து உணவு தயாரிக்கும் போதும் பராம சர்வ் பண்ணும் போதும் வந்து அந்த எஸ்எம்சிலேருந்து ஒரு மெம்பர் இருக்கணும் கண்டிப்பாக. அது ஸோ that அந்த எஸ்எம்சியில் மெம்பர் யார், அவங்க பேரண்ட்டாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க குழந்தைகளுக்கு நல்ல சம சாப்பாடு கிடைக்குதான்னு பார்க்குறது வந்து பெற்றோர்களும் இந்த நல்ல ஒரு முக்கியமான பங்கு ஆற்றுறாங்க.
இல்லை, அப்படி நீங்கள் இது பண்ணும்போது இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஏதாவது மேஜர் கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்திருக்கா மேடம்? இல்லை இப்படி ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது?
இல்லை சில இடத்துல வந்துன்னா லோக்கலில் சரி பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இனிஷியலாக நான் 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 ரூ ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரியாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒன் இயரில் என்னன்னா உப்புமா வந்து கட்டி ஆயிருச்சு, எங்களுக்கு சூடாக இல்லை, ஏன்னா வந்து சீக்கிரம் கிளறி வச்சிடுறாங்க. நாங்கள் எட்டு எட்டே முக்காலுக்கு வரும்போது ஆறி போயிடுச்சு. நாங்கள் சொன்னோம் கரெக்டாக பராமரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி சமைச்சா போதும், ஏன்னா சில உப்புமாலாம் க ரொம்ப ஹார்டாயிரும்னு சொல்லி. ஸோ தண்ணியோட அளவு பத்தலைன்னு சொன்னாங்க, காய்கறி அளவு பத்தலைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நம்ம ஃபீட்பேக் கொடுத்து அது என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி. நீங்கள் யாரும் ட்ரை பண்ணலீங்களா? நான் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஆர்டியில் இருக்கும்போது முதல் வேலை இன்ஸ்பெக்ஷன் ஆகும்போது எங்கள் ஸ்கூல் சாப்பிட்டு தான் ட்ரை பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறது நம்ம.
இல்லை மேம், நம்ம போனால் கொடுக்க மாட்டாங்க மேம்.
அப்படியா? யூனிஃபார்ம் போட்டு அனுப்பிச்சிடலாம் உங்களை.
மேடம், இப்போ மாணவர்கள் வந்து நூறு நூறு சதவீதம் மாணவர்களும் அந்த உணவை உண்றாங்களா, இல்ல உண்ணாதவங்க இருக்கிறாங்களா?
இல்லை மேம், இது ரேண்டம் செக்கா?
அதை ஏதாவது கணக்கு எடுத்தீங்களா?
எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் குழந்தைங்க சாப்பிட்றாங்க.
அவங்க மத்தவங்க ஏன் சாப்பிடல? அவங்க வீட்டுல கொண்டு வராங்களா, இல்ல அந்த சாப்பாடுல ஏதாவது குறைகள் இருக்கா?
இல்லை, உங்க சொன்ன மாதிரி வந்து சில குழந்தைங்க வந்து வீட்டில் சாப்பிட்டு வர்றாங்க. நம்ம ஆவரேஜாக வந்து எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் நம்ம இதில் சாப்பிட்றாங்க.
இன்ஃபேக்ட் கிராமப்புறங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிட்றாங்க. நகர்ப்புறங்களில் கொஞ்சம் நிறைய கிட்டத்தட்ட மேடம் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபைவ் வருது. நம்ம ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு எண்பத்தெட்டு சதவீத குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து இதனால மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அவங்களுக்கு வந்து வந்து அங்கே உட்காந்து சாப்பிடணும், ஒரு சோஷியல் இன்டகிரேஷன், எல்லா குழந்தைங்களோடும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறது, அது எல்லாமே நல்ல அந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நம்மளுடைய ரிசர்ச் ஸ்டடீஸ் எல்லாமே சொல்லுது.
சில குழந்தைங்க வீட்டில் இருந்து கொண்டு வர சாப்பாடையும் இங்கே உட்காந்து சாப்பிட்டு, ஏன்னா எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து some children bring their food and sit along with நம்ம சாப்பாடும் சாப்பிட்றாங்க.
மேம், அடுத்த கட்டமா இது நடுநிலை பள்ளிகளுக்கு ஏதாவது விரிவாக்கம் பண்றதுக்கான பிளான்ஸ் இருக்கா? அது ஏதாவது?
ஸோ பாலிசி டிசிஷன்ப்பா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து foundation foundation is primary school. Primary school குழந்தைங்களுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் சில்ட்ரன் கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா பிரைமரி ஸ்கூலில் உள்ள கவர்மெண்ட் எய்டட் கவர் பண்ணிடுறோம்.
காலையில சாப்பிட்றதுனால மத்தியானம் வந்து சத்துணவு வந்து இது எதுவும் இம்பாக்ட் ஏற்படுத்தும், அதாவது குறையிறதா குறைபாக வருதா?
கட்டாயம் இல்லைங்க, இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், சத்துணவில் எந்த விதமான ட்ராப்பும் கிடையாது. இதனால் சத்துணவில் முட்டையும் கொடுக்குறோம், வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம். Pepper egg, masala egg, tomato egg, அந்த மாதிரி பாயில்டு எக், இது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எதுலேயும் அதனால் இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை.
ஸோ சில்ட்ரனோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அவங்களுடைய வெல்பீயிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு வேளை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு the brain will be very active for listening. இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வாக இருப்பாங்க, எப்படா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ காலையிலையும் சாப்பாடு கிடச்சிருது, மத்தியானம் சாப்பாடு கிடச்சிருக்குன்னா அட்லீஸ்ட் பிரைமரி சில்ட்ரனுக்கு வந்து ஹெல்தி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமாக இருக்குது நமக்கு.
மேடம், இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் இப்போ ஆரம்பிச்சு வந்து நியர்லி ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. அந்த மூணு ஸ்டடி தவிர்த்து பீரியாடிக்கலாக இவங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இவங்களுக்கு நியூட்ரிஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படி பீரியாடிக்கலாக ஸ்டடி பண்ணியிருக்கோமா, இல்லை அந்த மூணு ஸ்டடி தான் பிளானிங் கமிஷன் பண்ணது, அந்த என்ஜிஓ பண்ண ஸ்டடி தானா, இல்லை பீரியாடிக்கலாக ஏதோ ஸ்டடி பண்ணியிருக்கோமா?
அது என்ஜிஓ இல்லை, ஒரு சின்ன மாற்றம். அது வந்து ஒரு அரசு சாரா ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ அவங்க பண்ணாங்க. அது பண்ணும்பொழுது ப்ளஸ் வந்து பிளானிங் கமிஷனும் பண்ணாங்க. மூணுமே எல்லாத்தோடைய ஃபீட்பேக்கை நாங்கள் எடுக்கிறோம். அவங்க வந்து குழந்தைங்களோட ஃபீட்பேக் எடுக்கிறாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்ட, மேம் சொன்ன மாதிரி அந்த எஸ்எம்சியோடைய ஃபீட்பேக் எல்லாம் வாங்கும் பொழுது அவங்க என்னென்ன சின்ன சின்ன குறைகள் சொல்கிறாங்களோ, எது எது விருப்பு வெறுப்பு சொல்கிறாங்களோ அதை அப்பப்போ நம்ம ட்வீக் பண்ணிடுறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அரிசி உப்புமா ஒரு நாள் இருந்தது நமக்கு அந்த ஷெட்யூலில். குழந்தைங்க வந்து ஓவர்வெல்மிங்காக ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத குழந்தைகள் வந்து எங்களுக்கு அரிசி உப்புமா பிடிக்கலை அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் வந்தது. சரி, எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் சாம்பார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்தவுடனே அரிசி உப்புமாவை டிலீட் பண்ணிவிட்டு நம்ம ஹானரபிள் சிஎம்மோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் அன்றைக்கு பொங்கல் கொடுக்குறோம். இப்போ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நம்ம பொங்கல் கொடுக்குறோம்.
பொங்கல்
ஸோ அது மாதிரி it is a scheme which keeps whatever minor changes that needs to be done is done then and there to suit the palate of the children and the opinion of the children.
இந்த குறிப்பிட்ட மார்னிங் மீல் ஸ்கீம்னால கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து அஹ், மாணவர் சேர்க்கை வந்து அதிகரிச்சதுன்ற எதுவும் டேட்டாஸ் இருக்கா மேம்? அந்த மாதிரி எதுவும்
ட்ராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்குப்பா.
ப்ராப்ளம்?
நார்மலாக வந்து ட்ராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்கு. அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து குறையும். இப்போ அட்டண்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நூறு குழந்தைங்க வந்தாங்கன்னா நூறு குழந்தைங்கள ninety five children are coming every day, right?
நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
அது ஒன்று. ஸோ ட்ராப் அவுட்டும் ஆகிறது கிடையாது. இது ரெண்டு மட்டும் தான். ஸ்கூல் எஜுகேஷன் அட்டைன்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா maybe we can find out and tell you.
எப்படியுமே இந்த வருஷம் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கல்ல மேம் என்ரோல்மெண்ட்.
இப்போ அர்பன்ல அர்பன் எய்டட் ஸ்கூல்ஸ்ல இதை தொடங்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா வந்து ரூரல் ஏரியாஸ்ல வந்து சாப்பிடாம வருவாங்க, பட்னியா இருப்பாங்க, படிக்க அர்பன் ஏரியாஸ்ல எய்டட் ஸ்கூல்ஸ்ல வந்து இதை தொடங்க வேண்டிய தேவை எதுவும் இருக்குதா? இல்லை அது மாதிரியான அஹ், கணக்கெடுப்பு இது மாதிரி இவ்வளோ பர்சன்ட்?
கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா நம்ம பார்க்குறோம்னா அர்பன்லேயும் நிறைய புவர் இருக்காங்க. It's not like as if everybody is rich in urban. So அந்த மாதிரி குழந்தைகள் வந்து எய்டட் ஸ்கூலில் நிறைய படிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பெரும்பாக்கம் ஏரியா, கண்ணகி நகர் ஏரியா, இதெல்லாம் புவர் பீப்புள் இருக்கிற ஏரியா தான். ஸோ அதே மாதிரி நிறைய குழந்தைங்கள் அங்கேருந்தும் வந்து சென்னையில் பல இடங்களில் படிக்கிறாங்க. பல அர்பன் ஏரியாலையும் அந்த மாதிரி middle class, low middle class குழந்தைங்க இருக்காங்க. ஸோ டெஃபினெட்லி நம்ம இது கட்டாயம் தேவை தான்.
ஸோ மாநகராட்சி பள்ளி சென்னையில் உண்டு, மற்ற இடத்துலையும் மாநகராட்சி பள்ளி இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணுறோம் நம்ம. அந்த அந்த இது இல்லாமல் சில இடத்த பகுதியில் வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி எல்லா இடத்துலையும் இருக்கிறது இல்லை, அங்கே எய்டட் ஸ்கூல் இருக்குது. ஸோ வந்து இது வந்து பேசிக்கலி கிளைண்ட்டு தான் தவிர இது எய்டடான்னு பார்க்குறது கிடையாது. எந்த ஸ்கூலில் என்ன மாதிரி பகுதியிலேருந்து மக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது, அது பொறுத்து தான் ஸ்கீம் நம்ம
மேம், அதே போல் இந்த இரநூத்தி ஏழு தொடக்க பள்ளிகள் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை நம்ம சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்? ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த சாப்பாடு பொருள்
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க,
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க.
பண்ணலைன்னு சொன்னாங்க.
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கலப்பா, நாங்கள் செக் பண்ணிக்கிறோம்.
செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாணவர்களோட சேர்க்கை அங்கே குறைஞ்சிருக்கு. அதனால அது தற்காலிகமாக மூடி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் சேர்க்கறதுனால ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட.
இல்லை அது maybe madam is saying clo close பண்ணுற மாதிரி ஐடியா இல்லைன்னு ஸ்கூல் எஜுகேஷன் சொல்கிறாங்க. Let us find out and let you know.
இந்த மாதிரி இல்லை.
சொல்கிறேன்.
மேம், இந்த
சென்னையில் எவ்வளோ குக்கிங் சென்டர்ஸ் இருக்கு? காமன்
குக்கிங் சென்டர்
மைய
ஆ.
இப்போ இதனால சென்ட்ரல்ஸ் எத்தனை சென்டர்ஸ்?
நம்ம கிச்சன்ஸ்ன்னு பார்த்தோம்னா கிச்சன்ஸ் வந்து ஏற்கனவே முப்பத்தஞ்சு கிச்சன் இருந்தது சென்னையில்.
கிச்சன்ஸ் நோட் பண்ணிக்கோங்கப்பா. சென்னையை பொறுத்த வரைக்கும்
இப்போ இந்த எய்டட் ஸ்கூல் சேர்க்கறதுனால மூணு கிச்சன்ஸ் ஆட் பண்ணுறோமா. அதே மாதிரி மற்ற முனிசிபல் கார்பரேஷன்ஸ் மற்ற இடங்கள்ல நூற்றி அறுபத்தி மூணு இருந்தது, அங்கே ஒரு அஞ்சு ஆட் பண்ணுறோம். நம்மளுடைய மேம் சொன்னாங்க இல்லையா, இந்த டவுன் பஞ்சாயத்துலேயும் இந்த ரூரல் ஏரியாஸ்லேயும் இந்த ஊரக பகுதிகளில் ஏற்கனவே கிச்சன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிச்சன் இருந்தது.
கிச்சன்ஸ்.
உங்களுக்கு தெரியும், அந்தந்த ஸ்கூல்லே தான் மோஸ்ட்லி அந்த கிச்சன். இப்போ அங்கே ஒரு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிச்சன்ஸ் ஆட் பண்ணுறோம் இந்த எக்ஸ்பேன்ஷன்னால. ஸோ டோட்டலாக இந்த எக்ஸ்பேன்ஷன் ஃபேஸ் ஃபைவ்ல எழுநூற்றம்பது கிச்சன்ஸ் ஆட் பண்ணுறோம்.
ஸோ புதுசாக எழுநூற்றம்பது கிச்சன் ஆட் பண்ணுறோம். மொத்தம் வந்து thirty three
Thirty three thousand three twenty three.
so common kitchen plus முனிசிபாலிட்டியில் உள்ள காமன் கிச்சன், மகளிர் குழு நடத்தக்கூடிய குக் பண்ண எல்லாம் சேர்த்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கிச்சன்ஸ் வந்து நம்ம ஸ்டேட் வைடாக இருக்குது.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் எதுவும் டேட்டாஸ் இருக்கா மேம்?
என்னப்பா
உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீம் எதுவும்?
நாங்கள் வர்றோம், will come back and meet you with information.
Thank you,
One month முடிஞ்சிருச்சு, so will come back with information.
Madam, காலை உணவு வந்து இப்போ தொடக்கப்பள்ளி ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் இதில் பண்றாங்க.
thank you, thank you.
இப்போ அதில் ஏதோ ஸ்டாண்டர்டில் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணுறாங்களா? நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி ஏதாவது பண்ணுறாங்களா?
இல்லை, அதான் சொல்கிறேன், it's policy decision. அதான் கேட்டிருந்தாங்க அவங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து எல்லா அஞ்சு ஃபேஸ் மூலமாக ப்ரைமரி ஸ்கூல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ செகண்ட் ஃபேஸ் மிடில் ஸ்கூலுக்கு போகிறது it's a policy decision, right? தேங்க்யூப்பா, thank you.
Thank you.
ஒரு நிமிஷம், ஃபண்ட் அலோகேஷனுக்கு இது வரைக்கும்
ஃபண்ட் அலோகேஷன் நமக்கு வந்து அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க. நமக்கு பட்ஜெட் அலோகேஷன் இருக்குது, அதனால சஃபிஷியண்ட்டாக ஃபண்ட் அலோகேஷன் இருக்குது இந்த scheme.
ஸோ அறநூறு கோடி இந்த ஸ்கீமுக்காக கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க for current year.
Yes ma'am, current year, year on year,
For current year
இல்லை, allocation பண்ணும்போது எக்ஸ்டென்ஷன் சேர்த்துக்கு சேர்த்து
current year
இல்லை, இந்த வருஷம் இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு அறநூறு
தான்
சேர்த்து தான்
கோடி
சேர்த்தா.
பண்ணியிருக்காங்க பண்ணி.
எல்லாம் பண்ணி தான் பண்ணோம்.
Overall allocation
Yes, for the scheme.
Thank you, வணக்கம், thank you.
Thank you, thank you.
<laughs>